Hi viewers, welcome to Subhitcham channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஈறு வீக்கம், பல்கூச்சம், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் போக்குறதுக்கு ஒரு மருந்து தான் தயாரிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான பொருட்களை சொல்லிடுறேன். ஒரு கைப்பிடி அளவு கிராம்பு, கொஞ்சம் பட்டை எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சு எடுத்த புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம்பு பட்டை, கொஞ்சோண்டு கருவேலம்பட்டை, நாய் உருவி இலைன்னு சொல்லுவாங்க, இந்த இலையோட முள் இதுதான், அதுக்கு அடையாளம். அதோட வேர் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இவ்வளோண்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு இன்னும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா பவுட்ரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இதை பல்லில் போட்டு விளக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் பேஸ்ட்டில் போட்டும் விளக்கலாம், இல்லைன்னா அப்படியே பருப்பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வாய் துர்நாற்றம், ஈறு வீக்கம், இரத்த கசிவு எல்லாம் சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்டில் எதை பற்றி வீடியோ வேணும்னு கேளுங்க.